திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்கள் அம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீர்கள்?
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன், நன்றி.
நன்றி அம்மா.
இன்றைய தலைப்பு பூமியின் புன்னகைதான் பூக்கள். ஆமாம், பூமியின் புன்னகைதான் பூக்கள், வானத்தின் புன்னகைதான் விண்மீன்கள், மலையின் புன்னகை அருவி, மேகத்தின் புன்னகை மழை, கடலின் புன்னகை அலைகள், மரத்தின் புன்னகை இலைகள், புல்வெளியின் புன்னகை பசுமை, இசையின் புன்னகை இனிமை, பூக்களின் புன்னகை வண்ணங்கள், மனதின் புன்னகை எண்ணங்கள், பூக்களின் புன்னகை வண்ணங்கள், மனதின் புன்னகை எண்ணங்கள், உதடுகளில் புன்னகை தரும் மகிழ்ச்சி, காண்பவர் மனதில் பிறக்கும் நெகிழ்ச்சி, வயலில் புன்னகிக்கும் நெல்மணிகள், இலையில் புன்னகிக்கும் பனித்துளிகள், சூரியனின் புன்னகை பூமிக்கு செழிப்பு, நிலவின் புன்னகை தரும் குளிர்ச்சி, தூரிகையின் புன்னகையே ஓவியம், உளியின் புன்னகையே சிற்பக் காவியம், தூரிகையின் புன்னகையே ஓவியம், உளியின் புன்னகையே சிற்பக் காவியம், கால்களின் புன்னகையே நடனம், கைகளின் புன்னகையே பல கலையும், மனிதர்களின் புன்னகையே மகிழ்ச்சியும், இயற்கையின் புன்னகையே இன்பமும், மனிதர்களின் புன்னகையே மகிழ்ச்சியும், இயற்கையின் புன்னகையே இன்பமும், மழலையின் புன்னகையே இனிமையும், இறைவனின் புன்னகையே புதுமையும், கவிஞர்களின் புன்னகையாய் மலரும் கவிதையும், இலக்கிய பூங்காவின் புன்னகையால் பூக்கும் கவிதை களமும், கவிஞர்களின் புன்னகையாய் மலரும் கவிதையும், இலக்கிய பூங்காவின் புன்னகையால் பூக்கும் கவிதை களமும், எங்கும் புன்னகை நிறைய நீங்கா புன்னகையோடு விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம்.